சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்னவா நூடுல்ஸா?
நூடிஸா.
சொன்னாங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன வீடு இதுதான். இப்போ இந்த வீட்டை நோக்கி நாங்கள் வந்துட்டோம். ஸோ அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன மாதிரின்றதை வந்து கேட்போம். வணக்கம் அக்கா. இருங்க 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 இருங்க. என்ன தெரியுமா தங்கச்சிக்கு நான் கேட்குற விளங்க அதனா வாக்கு இருங்க வேணாமா நீங்கள்? ஓகே.
அவ கதைக்க மாட்டா.
ஆ, எவ்வளோ காலமாக கதைக்கும்?
சின்னதுலேருந்து அவ பிறந்ததுலேருந்து கதைக்க மாட்டா.
ம் ம் என்ன பிரச்சனையால்?
காது கேட்காது, வாயும் பேச மாட்டா.
ம் ம்
ஹாஸ்பிட்டலில் கொண்டே காட்டினா அவைய சொல்லிச்சுன்னா அப்போ காது நரம்பு தான் பிரச்சனையுண்டு.
ம்
அப்படி செய்தாலும் கதைக்கிறதுக்கு சான்ஸ் வராண்டே சொல்லிட்டினோம். இப்போ அதனால் ஹாஸ்பிட்டலில் எங்களுக்கு மிஷின் தந்தவிய மிஷின் தந்து கொஞ்ச நாள் போட்டிருந்தது.
ம் ம் ம்
போட்டு பிறகு அது வந்து பழுதாக போயிட்டு நாங்கள் அந்த பேட்டரியை இதண்டா விட்டுட்டோம்.
ம் ம் ம்
அது பழுதாக போயிட்டுது. இப்போ அதோட இவ படி படிக்கிறா, ஜாம் படிக்கிறா.
ம்
அப்போ அதோட கஷ்டம், பள்ளிக்கூடங்கள் விட்டு
ம்
படிப்பிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டமாக இருக்கா?
ஓ
இப்போ வாட அந்த காது பிரச்சனைன்னு பிறந்ததுலேருந்தே வாக்கு பிரச்சனை இருந்தால் இல்லை இடையில நரம்பு பிரச்சனை வந்தா?
அக்கா ஓ பிறந்ததுலேருந்து காது பிரச்சனை தான். கிளினிக்கெல்லாம் கொண்டு போகிறேன் நான்.
ம் ம் இப்போ இந்த பிறந்தோடனே பிள்ளைகள் வந்து இப்போ கத்துவாங்க தானே சத்தங்கள் போட்டு, அப்படியான இதுகளெல்லாம் இருந்தா சின்னல்ல ஒரு சராசரி பிள்ளை செயற்படுற மாதிரி சத்தங்கள் எல்லாம் இருந்தது.
அப்போ நான் ஓ கொஞ்சம் அந்த அவள் அந்த செய்ய வேண்டிய செயற்பாடெல்லாம் செய்தவா. என்னத்துக்காக அந்த புற காது கேட்காம வந்தோ தெரியா.
ம் ம்
எங்களுக்கு வந்து ஒன்றரை வயதில் தான் எங்களுக்கு இவ காது கேட்காதுன்றா தெரியும்.
கேட்காண்டு. ம் ம் சின்னல்ல நீங்கள் கூப்பிடைக்க பேரை சொல்லி கூப்பிடைக்க திரும்பி பார்க்குறது அப்படியான செயற்பாடுகள் இருக்கு இல்லையோ?
அப்படி அந்த நாங்கள் கூப்பிட செல்லமும் தானே ஆளுக்கு இந்த பார்க்குறா கொள்றான்ற இதுலேயே நாங்கள் இருந்துட்டோம்.
ம் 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 இப்போ சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து உருத்திரபுரத்தில் வந்து நிற்கிறோம்.
அது வந்து படிப்பாக நாங்கள் அவ தான் நிற்கல, அதான் பிரச்சனை.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தங்கச்சி வந்து சிறு வயதிலேருந்தே காது கேட்குற திறனும் குறைவு, அதோட வாயும் பேச மாட்டேன். அப்போ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் வந்து இப்போ இவங்களோட அம்மா என்னோட தொடர்பு மேற்கொண்டு வாழ வாக்கு ஒரு ஹாஸ்பிட்டலால் வந்து இலவசமாக உங்களுக்கு அந்த காது அது என்னென்னு சொல்கிறது
கேரிங்கன்னு சொல்கிறது.
கேரிங் ஸோ அந்த இதை வந்து கொடுத்துருந்தவங்க. அது வந்து பழுதா போனதால் வந்து இப்போ இந்த பிள்ளை எவ்வளோ காலம் இந்த மிஷின் இல்லாமல் இருக்கிறா?
இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கிட்டே ஆகுது இல்லாமல்.
நம்ம அதை போட்டால் வாக்கு நீங்கள் கூப்பிட்றதெல்லாம் கேட்குமா?
அது வந்து அவளுக்கு அந்த காது உணர்வு திறன் வந்து கேட்குமென்று சொன்னவிய, போக போக கதைக்கிற சான்ஸ் இருக்காமண்டு.
ஆ ஆ ஓ ஓ ஓ
அது போட்டு அந்த தன்மையல் உணர்வு இப்போ சத்தங்கள் கேட்கும் ஆளுக்கு இப்போ என்ன கேட்கும்.
ம் ஆ இடி இடி மின்னல் சத்தமெல்லாம் கேட்குமா? ம்.
இப்போ நாங்கள் கதைக்கிறதெல்லாம் விளங்கும் ஆளுக்கு, என்ன கதைக்கணும்ன்றது ஆளுக்கு தெரியாது.
இல்லை, அவள் சிறு வயதுலேருந்தே எங்களுடைய இப்போ வாக்கு தமிழ்ன்றதே என்னென்னு தெரியாமல் தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஆ, இல்லை எழுதுறாவா?
ஓ எழுதுற படிக்கிற குலசிப்பிலையும் பாஸ் ஆள்.
அப்படியா? சரி, இப்போ வா இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ வாட்டை வந்து நான் இதில் ஒரு இலையன்று எழுதி கிடக்குன்னு சொன்னால், இப்போ இந்த இதை வாசிக்க சொல்லணும் வாவ.
ம்
இலையன்று வாசிச்சிட்டான்னு சொன்னால் அது என்ன பொருள்னு கண்டுபிடிப்பாவா?
ம் ஓ ஓ கண்டுபிடிப்பேன்.
மரத்தினுடைய இலை தான். ஆ சுவரா?
ஓ
செக் பண்ணி பார்க்கலாம். சரி, இருந்தாலும் ஓகே. அந்த அவ்வளோத்துக்கு கொஞ்சம் அறிவு ரீதியாக படிப்பு ரீதியாக அறிவு வளர்ந்துட்டேனா இப்போ தமிழை வந்து கற்றுக்கொண்டிருக்கிறா.
ஓ
அப்போ ஏன் நீங்கள் இவ்வளோ காலம் வந்து அந்த மிஷினை வந்து வாங்கல? அஞ்சு வருஷமாக பிள்ளைக்கு ஏன் அதை கொடுக்கல நீங்கள்?
என்றதுக்கு கஷ்டம்.
அது இப்போ என்ன விலை வரும்?
அது எண்பதினாயிரம் ரூபாய்க்கிட்ட வரும். அது அவைய ஹாஸ்பிட்டலில் தரைக்கு ஐம்பத்தாயிரம் மட்டும் சொன்னவைய. அதுக்கு இப்போ வந்து வெளியாகத்தான் இருக்கும்.
ம் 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 அப்போ நீங்கள் ஏன் திருப்பூருக்கா ஹாஸ்பிட்டலில் வந்து கேட்டு பார்க்கல, இருக்கா வாங்குறதுக்கு முயற்சிக்கல?
அவைய கேட்க அவைய சொல்லிச்சுன்னா வந்தது முடிஞ்சுதான் இப்போ இல்லையா உங்களுக்கு தந்தா தானேன்னு சொல்லி.
அப்படியா? தந்தது என்னண்டு பழுதா போனது உங்களுக்கு?
அது வந்து இடி மின்னலுக்கு வந்து பெட்டிகளை விட்டுட்டோம்.
அப்படியா?
ஓ அது வந்து கரண்ட் அடித்த மாதிரி.
ஆ, இப்போ இடி மின்னல் இப்போ மழை சீசனில் வந்து நீங்கள் அதை பற்றியை கலட்டி வைக்கணுமா?
ஓ பேட்டரியை திரும்ப கழட்டி வைக்கணும்.
ஆ ஆ சரி. அப்போ தங்கச்சியின் படிப்பு விஷயங்களெல்லாம் அப்போ நீங்கள் தான் ரன் பண்ணிட்டு போகிறீங்களா? அப்போ என்ன அது உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஓ அது அது கஷ்டம்தான்.
கஷ்டமாக இருக்குதா இல்லாட்டி?
மூணு பொம்பளை பிள்ளை தானே. நீ அவன் அவன் அவாண்ட படிப்புகள் அது இது கொப்பி செலவுகள் எல்லாம் கஷ்டம்தான்.
ம் ம்
இனி ஹாஸ்பிட்டல் செலவுகள் கிளினிக் அங்கே இங்கேன்னு கூட்டிக் கொண்டு போய்க்க.
ம் இப்போ நீங்கள் கிளினிக்கில் வா கொண்டு போகிறீங்கன்னு சொன்னால் என்ன காரணத்துக்காக கொண்டு போகிறீங்க? அதை முயற்சித்து கொண்டு இருக்கிறீங்களா? வா வாய் பேச முடியுமா அப்படி அதை முயற்சிக்கிறீங்க?
காது அவாக்கு வந்து கேட்காதுன்றதும் சில நேரம் காதால் சித்தம் பிளட் வரும். இப்போ அந்த பிரச்சனைக்காண்டி கிளினிக் கொண்டே கொண்டே காட்டி கொண்டு வரணும்.
ஆ காட்டி கொண்டு இருக்கிறீங்க. தங்கச்சி நான் கூப்பிட்டா கேட்குது போல. சைக்கிளில் நான் வாயாச தெரிஞ்சிருக்கு போல. அப்படியா?
ம்.
இல்லாட்டி?
அந்த சத்தம் வந்து கூப்பிட்றன்றது விளங்குது.
ம் ம்
அந்த ஏதோ ஒரு உணர்வு திறன் அவாக்கு தெரியுது.
தெரியுதானே?
அதோட அதை வந்து
ம் ம் ம்
மற்ற வாயை பார்த்து கதை கண்டுபிடிக்கிறவ என்ன தன்னை பற்றி தான் கதைக்கிறான்றது.
கண்டுபிடிக்கிற வேணாம். ம் அப்படியா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்னவா?
நோட்டீஸா
நூடுல்ஸா? ஓகே. நீங்கள் என்னென்னு கேட்குற இப்போ என்ன தரத்தில் படிப்பிக்கிறீங்க படிக்கிறீங்கன்னு கேட்டால் என்னென்னு கேட்பீங்க நீங்கள்?
எத்தனை ஆண்டு ஆண்டு படிக்கிறீங்க?
ஆறாம் ஆண்டா? ஆ, எத்தனை வயசு?
வயது உங்களோட வயது வயது.
ஆ, இப்போ நான் எழுதி கேட்டால் வாக்கு விளங்க போடுவான்
ஓ ஓ
அவளோட கொப்பி.
பதினாலா இல்லாட்டி உங்களோட வயது எத்தனை? ஆ பதிமூன்று. அதே இப்படி காட்டணுமா? ஒன்று மூன்றுன்னு காட்டணுமா?
ம் அவைண்ட சைகை சைகை.
பை சைகா.
ஓ அவைண்ட சைகை மொழி.
சரி சரி, சைகை பதிமூன்று. அந்த அந்த சைகை தான் நம்ம படிக்கிறாவா இப்போ?
ஓ சைகை மொழி தான்.
ஓகே. உங்களுக்கு என்ன வேணும் சொல்ல சொல்லுங்க, நீங்கள் சொல்லாதீங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
எழுதி காட்டுங்க.
நான் தொடு நாங்கள் எழுதுறது வந்து சம்டைம் பார்க்க அந்த தொடர்ச்சி எழுதுறதால. ஆ உங்களுக்கு என்ன வேணும் விளங்குது இல்லை? நான் நீங்கள் கேளுங்க ஆமாம், அப்படி விளங்காது. சரி சரி, அவள் கஷ்டப்பட்டு தான் விடும். அப்போ இவாக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காது கேட்குற மிஷின் வந்து உங்களோட அம்மா என்கிட்ட வந்து கேட்டிருந்தவா. அதை வாங்குறதுக்கு வந்து போதிய அளவு பணம் இல்லாதால வந்து இந்த தங்கச்சி வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலே வந்து இந்த காது கேட்குற மிஷின் வந்து இல்லாமல் இருக்கிறா. ஸோ அப்போ என்கிட்ட வந்து அதை கேட்டிருந்தவா. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய கஷ்டங்களை பற்றியும் சொல்லியிருந்தோம். மூன்று பிள்ளைகளோட வந்து கணவர் என்ன வேலை செய்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க?
கணவர் பண்ணையெல்லாம் வேலை
ஆனால் ஏன் அப்போ கஷ்டம் பண்ணுறீங்க?
பண்ணையில் வேலை. அவர் லோனு இல்லாமல் எடுத்து சரியான கஷ்டம்.
ம் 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 ம்
இறுகி போயிருக்கிறோம் லோனுலாம். மற்றது இவர் கத்தியால் குத்தின பிரச்சனையில் வட்டிக்கெல்லாம் வேண்டி இறுகி போயிட்டோம்
ம் ஆ இப்போ உங்களோட கணவரை வந்து கத்தியால் குத்தி ஹாஸ்பிட்டலில் இருக்க வந்து நீங்கள் வட்டிக்கு காசுகளை வாங்கி அதை பார்த்து அப்படி இறுகி போனீங்களா?
ஹாஸ்பிட்டலில் வேண்டி. ஓ
இப்போ ஏன் கத்தியால் குத்தினாங்க, என்ன பிரச்சனை?
அது வந்து ஒரு சில வீட்டுக்கண்டு போனவர்.
ம்
சில வீட்டுக்கு போக அண்டு தூரம் இருந்து வந்த ஒரு ஆள் இன்னொருத்தன் வந்து காலை பிடிச்சி அந்த ஆளோட காலை பிடிச்சி இழுத்துட்டு போக இவர் வீட்டுக்கு போனது.
ம் ம் ம்
அந்த டைமில் கரண்ட்டும் இல்லை. அப்போ இவர் கரண்ட் வந்தோன்ட்டு அப்போ அந்த சூச்சை போட போக
ம்
எதிர்பார்க்காம அவர் குத்தி போட்டார். இவர் அந்த நெஞ்சு நெஞ்சு பக்கம் குத்தினார்.
அங்கே முதுகுல எதுமா? ம் ம்
இப்போ அதோட வாழ்வு நேரம் பறந்தான்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்து ஒன்றரை மாதத்துக்கிட்ட கிளிநொச்சி ஹாஸ்பிட்டல்.
ஆ ம் ம் ம்
அப்புறம் அதுக்கு பிறகு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கொழும்பில் வச்சு சுகப்படுத்தி தான் ஆப்ரேஷன் செய்து அனுப்பினது.
ம் ம் இப்போ இதை நடந்த எவ்வளோ காலம்? இப்போ
இப்போ வந்து மூன்று வருஷத்துக்கிட்ட
மூன்று வருஷத்துக்கிட்ட ஆகும். இப்போ அவரால் வந்து வேலைகள் செய்ய இயலாதா?
பலத்த வேலிகள் செய்ய இயலாது.
செய்ய இயலாதா?
இருந்துட்டப்பாலும் தான் வேலைக்கும் போவார்.
போவாரா? வேலைக்கு போக விருப்பம் உடல்நிலை இல்லாமல் போகிற இல்லாட்டி வேலைக்கு போக பஞ்சியா அவருக்கு? உண்மை கேட்குறேன்.
உடம்பு தான் அவருக்கு பாதிப்பு, இளைப்புகள் காய்ப்புகளை கொடுக்கும்.
உடம்பு தான் பிரச்சனை. ம். அப்போ அவருக்கு வீட்டோட நாங்கள் ஏதாவது வேலைகள் சொல்லி செஞ்சு கொடுத்தா செய்வாரா?
ஓ
என்ன மாதிரி வேலைகள் வந்து செய்வார் வீட்டோட நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா?
என்ன
யோசிங்க, பிரச்சனை இல்லை. இப்போ வீட்டில் இருந்தபடியே இப்போ அவருக்கு ஒரு அவருடைய உடல்நிலையை பார்த்து கொண்டு ஒரு வேலை ஒன்று செய்கிறேன்டா என்ன செய்யலாம்?
ஒரு வாழ்வாதாரம்னா ஒரு மாடுகளில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
மா மாடு பார்ப்பேரா?
ஓ மாடு பார்ப்பேன்.
ஆ. இப்போ ஒரு மாட்டை வச்சு உங்களால் வருமானம் உழைக்கணும்னு நம்புறீங்களா?
மாட்டை வச்சு படிப்பு செலவுகள் அப்படின்றது எடுக்கும்.
ம். இல்லை இல்லை படிப்பு செலவாக கவர் பண்ணிட்டு போகலாம்னு பார்க்குறீங்க. ம். சரி, இப்போ இப்போ வந்து என்னடாமா எனக்கு ஒரு உங்களுக்கு ஒரு நிதியுதவி ஒன்று இருக்குது, நான் பிறகு சார் நான் இப்போ இன்றைக்கு வந்தோம்னா நான் இப்போ வழமையாக வந்து எந்த ஒரு வீட்டை போனாலும் வந்து அவர்களுடைய அடிப்படை தேவைகளை வந்து உணவு செலவுகள் அதில் வந்து பார்க்குறதுக்காக வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா நிதி ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இன்றைக்கு உங்களுக்கும் ஒரு பத்தாயிரம் ரூபா நிதி வந்து கொண்டு வந்து நான் இந்த உதவியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சுந்தரலிங்கம் பால்ராஜ் என்று சொல்லப்படுற அண்ணா வந்து உங்களுக்கு பிரான்ஸ்ல இருந்து இந்த உதவியை செஞ்சிருக்கிறார். உண்மைக்குமே இதில் இன்னொரு விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் ஒரு குடும்பத்துக்காக வந்து உதவி எனக்கு தந்தவர். அந்த உதவி வந்து நாங்கள் நேற்றைய தினம் வந்து செஞ்சதுனாங்க. அது வந்து அவளுக்கு தேவையான அளவு வந்து உதவியை செஞ்சிட்டோம். செஞ்சோம் வந்து எனக்கு அவற்றை காசு மிஞ்சி இருக்குது. ஸோ அப்போ அதிலேருந்து உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா காசு உங்களுக்கு தரேன்னு சொன்னால் அந்த குடும்பத்துக்கு வந்து தேவையான அளவு நிதியை நாங்கள் கொடுத்துட்டோம் தானே. அப்போ அதை நாங்கள் இன்னும் மேலதிகமாக கொடுக்குறதால ஒரு பிரயோசனம் இல்லை. அப்போ உங்களை மாதிரி வேறு குடும்பங்களுக்கு அதை கொடுத்தா பிரயோசனமாக இருக்குமென்று நான் யோசித்தேன். நான் இன்னும் அவர்கிட்ட நான் பெர்மிஷன் கேட்கல. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு தாரதை நினைச்சு அவர் சந்தோஷப்படுவார்னு நான் நம்புகிறேன் உண்மைக்குமே. ஸோ இதில் பத்தாயிரம் ரூபா காசு இருக்கான்னு பாருங்க,
சரி இருக்கு.
இருக்கா? அப்போ இதை வந்து உங்களுக்கு சுந்தரலிங்கம் பால்ராஜன்னா பிரான்ஸ்லேருந்து தந்திருக்காரு. அப்போ நீங்கள் அவருக்கு ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா?
ஓ நன்றி சொல்கிறோம்.
ஓகே. ஏன்னா இது ஒரு சிறிய உதவியோ பெரிய உதவியோ இல்லாட்டி இன்றைக்கு இந்த டைமில் உங்களுக்கு ஏதாவது ஒரு செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குமே அந்த காசுக்கு.
நன்றி.
அப்போ உங்களை இப்போ நீங்கள் எங்கள்கிட்ட வந்து மேலதிகமாக என்ன விஷயங்கள் வந்து இப்போ கேட்டுருக்கிறீங்க? உங்களுடைய வாழ்வாதார ரீதியாகவும் பிள்ளைகள் ரீதியாகவும் என்னென்ன விஷயம் கேட்டீங்க?
வாழ்வாதாரம் காது மிஷினுக்கும் மற்றதுக்கு வாழ்வாதாரமாக மாடு வண்டி தர சொல்லி மற்ற
ம் ம். அப்போ நீங்கள் இப்போ வாழ்வாதாரம் கேட்குறீங்க, இப்போ உணவு ரீதியாக நீங்கள் கஷ்டப்படுறீங்களா உண்மையாகவே?
உண கஷ்டப்படுறோம் தான். இனி எல்லாத்துக்கும் கேட்கல,
அதானே சொல்ல வெக்கமாக இருக்கா?
எல்லாத்துக்கும் கேட்க ஆடிதான் பிழப்போம்.
சரி, அப்படின்னு இல்லை. ஓகே. அப்போ நான் கட்டாயம் வந்து இந்த தங்கச்சியின் இதில் வந்து சொந்தங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கச்சிக்கு வந்து இந்த மிஷினை வேண்டி கொடுக்க வேண்டியது ஒரு கடமையாக இருந்து உண்மைக்குமே ஒரு படிக்கிற பிள்ளை.
ம் அதை
இப்போ
அதை விட நானும் காயப்பட்டேன். நான் யுத்தத்தில் இது முன்னாள் போராளியாக இருந்து இருந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் இருந்தேன்.
நீங்கள் போராளியாக இருந்தீங்களா? எத்தனையாம் ஆண்டு இருந்தீங்க? ஆ என்ன என்ன சண்டையில் காயப்பட்டீங்களா இல்லாட்டி இப்போ போராளியாக இருக்க காயப்பட்டீங்களா இல்லாட்டி நீங்கள் வந்து இப்போ வீட்டை வந்து இருக்க செல்லுகள் சண்டையில் நிற்க காயப்பட்டீங்களா?
சண்டையில் சண்டையில் காயப்பட்டேன். ம் ம் போராளியாக இருந்து சண்டையில் நிற்க சண்டையில் நிற்க.
ஓகே. அப்போ இப்பயும் அந்த காயத்தின் பாதிப்புகள் உங்களுக்கு இருக்குதா?
ஓ கால் முறிவு எனக்கு, இடுப்பில் ரெண்டு பக்கம் காயம், கால் முறிவு.
ஆ ஆ முறிவு. அப்போ அதுக்கு பிறகு என்னென்று நீங்கள் இப்போ யுத்தம் ஓகே போராளியாக இருந்தீங்க காயப்பட்டீங்கன்னு சொன்னால்
அவையே எங்க சுகப்படுத்தி குணமாக்கி மெடிசினால்.
விடுதலை புலிகளே உங்களை சுகப்படுத்தி.
ஓ, சுகப்படுத்தினாங்க.
ஆ பட் ஓகே. அதுக்கப்புறம் இனி உங்களால் சண்டை செய்ய வேணாம்னு சொல்லி விட்டது அப்படியா?
ஓ.
ஓகே. அப்போ உங்களுக்கு என்ன பேர் அங்கே விடுதலை புலி இயக்கத்தில்?
யாழ் நங்கை.
ஆ, ஜால் ஜால் நங்கையா?
யாழ் நங்கை. நங்கை.
நல்ல ஒரு tamil பேராக இருக்குண்ணே, ஜால் நங்கை. ஓகே. அதுக்கு பிறகு இப்போ உங்களுக்கு வேறு யூடியூபர்ஸ்கள் அப்படி யாராவது வந்து உங்களுக்கு இது வரைக்கும் உதவிகள் எதுவும் செஞ்ச வேலா?
இல்லை, ஒரு தரம் எடுக்க இல்லை.
இப்போ நீங்கள் போராளியாக இருந்தீங்கன்னு சொல்லி யாராவது உங்களுக்கு உதவி செஞ்சவங்களா?
இல்லை, ஒரு தரம் வந்து உதவி செய்யலை.
செய்யலையா? ஓகே. அப்போ நான் இப்போ இந்த விஷயம் இப்போ சரி, நான் உங்களை அந்த ரெண்டு விஷயத்தையுமே கட்டாயம் பூர்த்தி செய்தாரதுக்கு முயற்சிக்கிறேன். முதலாவது வந்து தங்கச்சியின் காது விஷயமும், ரெண்டாவது வந்து உங்களுடைய வாழ்வாதாரமாக ஒரு மாடு கேட்டிருந்தீங்க.
ஆ.
சரி, அப்போ அதையும் நான் பார்க்குறேன். அப்போ நாங்கள் திருப்பவும் வந்திருக்கோம். எங்களுடைய சுந்தரலிங்கம் பால்ராஜனாக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் பிரான்ஸ்லேருந்து. உண்மைக்குமே அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன வயதுலேயே நிரம்பருந்து ஒரு இடுப்புக்குள்ள இப்படி தவண்டு தான் அந்த பிள்ளை தெரியுது. அந்த பிள்ளைக்காக தான் இந்த உதவி செஞ்சுருந்தோம். நாங்கள் அவர் ஊடாகத்து நேற்று அந்த குடும்பத்துக்கு தையல் மிஷின்கள், சைக்கிள்கள், கட்டில் மெத்தை அப்படின்னு சொல்லி நிறைய வாங்கி கொடுத்துருந்தாங்க. அவர்களுக்கு போதுமான அளவு அவர்கள் கேட்டதை விட மேலதிகமாக வாங்கி கொடுத்துட்டு ஸோ அதில் வந்த மிச்ச காசை வந்து இப்படி குடும்பங்களுக்கு கொடுப்போம்னு நான் யோசிச்சிருக்கிறேன். இன்றைக்கு அவசரமாக நீங்கள் சொன்னதால் வந்து உடனே தர்றதுக்கு என்னட்ட இப்போ இதுக்கு நான் பெர்மிஷன் கேட்கல உங்களுக்கு தாரதுக்கு அவர்கிட்ட. இப்போ நீங்கள் இப்படி அவசரமாக இருந்தால் இந்த பிள்ளை ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போகணும்னு சொன்னாலும் உடனடியாக வந்து பணத்தை வந்து உங்களுக்கு தந்துட்டேன்.
இல்லை போ.
இருந்தாலும் அவர் எதுவும் சொல்ல மாட்டேன். ஏன்டா அவர் கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்காக தானே பணம் தந்தவர். அப்போ அவர் பிரச்சனை இல்லை. அப்போ நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து சுந்தரலிங்கம் பால்ராஜ் என்று சொல்லப்படுற பிரான்ஸில் இருக்கிற அண்ணாவுக்கு வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலதிகமாக வந்து இந்த தங்கச்சியினுடைய இந்த விஷயங்கள், அம்மாவினுடைய வாழ்வாதார வசதிகளை வந்து செய்யோரம் நினைக்கிறார்கள் வந்து கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு உதவி செய்து கொள்ளலாம். போயிட்டு வரட்டாமா? நான் போயிட்டு வரட்டா தங்கச்சி?
ஓ, நன்றியா, இந்த உதவிக்கு நீங்கள் எடுத்து பெற்று தந்ததுக்கு நன்றியா.
ஓகே ஓகே. இனி பாப்போம், மேலதிகமாக இந்த வீடியோ பார்த்துட்டு தான் உங்களுக்கான உதவிகள் என்ன மாதிரி என்று இருக்கும். நான் நிச்சயம் வந்து தங்கச்சியின் காது விஷயத்துக்கு வந்து நான் முயற்சி பண்ணேன். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. போயிட்டு வரட்டா? போயிட்டு வரேன். பாய்.
நன்றி அண்ணா.
நன்றி நன்றியா. ஓகே.
நன்றி.